வணக்கம். SheCan சேனல்ல இருந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கேன். பேசுகிறவங்களுக்கும் சரி, பேச விட்டு கேட்குறவங்களுக்கும் சரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இந்த கதை ரொம்ப பிடிக்கும். வாங்க கதை கேட்போமா? பொன்னூர் என்ற ஊரில் முனியன் என்பவன் இருந்தானா. அவன் தன்னோட பக்கத்து ஊரில் நடந்திருந்த பூச்செடி கண்காட்சிக்கு போயிருந்தான். அங்கே பல வண்ணங்களில் பூ பூக்கும் பூச்செடி ஒன்றை பத்து பணம் கொடுத்து விலைக்கு வாங்கியும் விட்டான். அதை ஒரு தொட்டிக்குள்ளேயும் வைத்து விட்டான். என் வீட்டு தோட்டத்தில் இதை நட வேண்டும், இது வளர்ந்து பூ பூத்தால் என் தோட்டமே அழகு பெறும், எல்லோரும் என்னை புகழ்ந்தும் பேசுவார்கள் அப்படின்ட்டு முனியன் மனசுக்குள்ளேயே ஆசைப்பட்டு கனவு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த தொட்டியை தூக்கி தன் தலையில வச்சுக்கிட்டு தன் ஊரை நோக்கி நடக்கவும் ஆரம்பிச்சாச்சு. அப்ப குப்பன் என்பவன் ஆட்டை தோளில் சுமந்தபடி எதிரில் வந்தான். அந்த குப்பன் இந்த முனியனின் தோழனாவான். அவனுடன் சிறிது நேரம் பேசலாம் என்று நினைத்தான் முனியன். குப்பா, ஆட்டை தூக்கி கொண்டு எங்கே செல்கிறாய் என்று கேட்க குப்பனும் சொல்கிறான், இதை விற்பதற்காக நான் பக்கத்து ஊருக்கே செல்கிறேன் என்று. ஆடு இளமாடாக உள்ளதே, கொஞ்ச நாள் போனால் நல்ல கொழுத்த விலைக்கு இருக்கும், அப்புறம் ஏன்பா இதை இவ்வளோ சீக்கிரம் விற்கிற அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பண நெருக்கடிப்பா, அதனால நான் இதை இப்போ விற்க போகிறேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் மாறி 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 பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் பேசும் நேரத்தில் அந்த ஆடு அந்த பூச்செடி மொத்தத்தையும் தின்னுடுச்சு. சரி சரி நாம் புறப்படுவோம் என்று முனியன் சொல்ல இருவரும் அவரவர் வழியே பார்த்து சென்று விட்டார்களாம். வீடு வந்த முனியனுக்கு தொட்டிக்குள் பூச்செடி இல்லாததை கண்டு அதிர்ச்சியானான். என்ன நடந்திருக்கும் என்பது அவனுக்கு மெதுவாகவே புரிந்தது. ஐயோ, அருமையான இந்த பூச்செடியை எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினேன், வீணா போச்சே, வீண் பேச்சால எல்லாத்தையும் இழந்துட்டனே அப்படின்னு முனியன் ரொம்ப வருத்தப்பட்டானா. தேவையான நேரத்தில் பேசிக்கணும், எதுக்கு தேவையில்லாத நேரத்தில் பேசணும், வீணா பேசி எல்லாமே வீணா தானே போகுது, வீண் பேச்சு வெட்டி பேச்சாவே போச்சு.